தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் நடிச்சிட்டு வர Samantha இயக்குனர் ராஜ் நிடிமொரு என்பவரை காதலிக்கிறதா கடந்த சில மாசங்களா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய போட்டோஸ் சமீப காலமா வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க Samantha. திருப்பதிக்கு போன ரெண்டு பேரும் ஒன்னா சாமி தரிசனம் செஞ்ச வீடியோக்களும் வெளியாகி இருந்துச்சு. Samantha சொந்தமா tralala moving pictures என்ற பட தயாரிப்பு நிறுவனம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய முதல் தயாரிப்பான சுபம் படம் லாஸ்ட் வீக் வெளியாகி இருந்துச்சு. அந்த படக்குழுவினரோட இருக்கக்கூடிய போட்டோஸை Samantha ஷேர் பண்ணியிருக்காங்க. படத்தை பாராட்டி அவருடைய அம்மா பேசின வீடியோவையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவுல ராஜ் நிடிமொரு கூட ரொம்பவே அன்பா இருக்கிறத காட்டிக்கொள்ற வகையில கொஞ்சம் நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு போட்டோஸையும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா ரெண்டு பேரும் காதல்ல இருக்கிறத Samantha உறுதி செஞ்சிருக்கிறதா ஒரு பேச்சு எழுந்திருக்கு. சுபம் படத்துடைய கிரியேட்டிவ் தயாரிப்பாளரா ராஜ் நிடிமொரு இருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.